ஏற்கனவே சர்ச்சையை வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவர் கல்யாணமே சர்ச்சை சார். அவர் அது கேட்டினா வந்து வந்தனான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு என்ன ஒரு ரசிகைன்னு சொல்ல முடியும் அவங்கள.
எப்படி சார்? அவங்க மனைவி தானே இப்போ?
ஆமாம், மனைவி தான், ஒரு ரசிகைன்னு தான் சொல்ல முடியும் அவங்கள.
ஆமா. ம்.
அவங்க நடிகையெல்லாம் பெரிய நடிகையெல்லாம் கிடையாது. அந்த அம்மா வந்து இவரை வந்து லவ் பண்றாங்க, இவரும் லவ் பண்றாரு.
ம்.
ஆனால் வந்து அதை லிவிங் டு ரிலேஷன்ஷிப் மாதிரி வந்து வச்சிருந்தார் தவிர வெளிப்படுத்தவே இல்லை. அது காரணம் கேட்டால் கெரியர் போயிடும், படத்துல வந்து உடனே கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னா ரசிகைகள் வந்து இல்லாமல் போயிடுவாங்க. ஏன்னா பெண் ரசிகைகள் அதிகமான இருக்கு.
ம்.
ஸோ ரசிகைகள் வந்து இழந்துருவோம்னு சொல்லிட்டு நான் சார் அது கல்யாணமானது வெளியவே சொல்லாம மூடி மறைச்சு அப்படியே லிவிங் டு ரிலேஷன்ஷிப்லேயே இருந்தார். ஒரு கட்டத்தில் அவங்க ப்ரெஷர் கொடுக்குறாங்க கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு.
ம்.
அவங்களும் சாதாரண குடும்பம் இல்லை, இவங்களை காட்டிலும் அவங்க வந்து ரொம்ப வசதியான குடும்பத்தை சார்ந்த பெண். அவங்க காலேஜ்லாம் கூட இருக்கு வெல்லிங்டன்ல, ஊட்டியில அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம்.
ரொம்ப வசதியான பெண் அவங்க. ஆனால் இவருக்கு என்னன்னு கேட்டால் கெரியர்ல நம்ம வந்து பெரிய ஸ்டாராக வரும்போது கேட்டால் இதை விட ஒரு பெரிய இடம் கிடைக்கலாம்னு நினைச்சிருக்கலாமோ ஒரு வேலைன்னு தெரியல.
ம்.
ஆனால் அவங்களை கல்யாணம் பண்ணிக்காம லிவிங் டு ரிலேஷன்ஷிப்லேயே வச்சிருந்தார்.
ம்.
இதுக்கு ஒரு சப்போர்ட்டா வந்து அவருக்கு வந்து கேட்டால் ஆந்திராவில் வந்து கோட்டீஸ்வர ராவ்னு ஒரு பெரிய சினிமாவில் இருக்கக்கூடிய ஒரு நபர், அவர் ஒரு தயாரிப்பாளர், இயக்குனர் இந்த மாதிரி.
ம்.
அவருடைய மனைவி வந்து இவருக்கு சப்போர்ட் பண்ணாங்க அந்த டைம்ல. ஒரு திருட்டு கல்யாணம் சொல்லுவாங்க இல்லையா, 4 சோத்துக்குள்ள கல்யாணம், அந்த மாதிரி வந்து ஒரு கல்யாணம் பண்ணிட்டு வச்சிருந்தார்.
ஆமா.
அது ஒரு கட்டத்தில் அந்த அம்மா வந்து என்ன பகிரங்கமாக வந்து மனைவியாக ஏற்றுக்கிற மாதிரி இவர் முடியாத சொல்லும்போது அவங்க கோர்ட்டுக்கு போயிட்டாங்க.
ம்.
நீதிமன்றத்தை போய் பெரிய ஸ்ட்ரகிள் பண்ணாங்க இவரை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கே. பெரிய தினமும் சர்ச்சையாயிட்டே இருந்துச்சு ஸ்ரீகாந்தோடைய அந்த மேரேஜ் லைஃபே. அப்போ ஒரு கட்டத்தில் என்ன கேட்டால் அந்த அம்மா நேராக இவர் வீட்டுக்கே வந்துட்டாங்க. வீட்டுக்கே வந்துட்டு வந்து குடியிருந்தாங்க. இவங்க வீட்லயே வந்து குடியிருந்து உள்ளே வந்து வீட்டுக்குள்ளே வந்து வாழ்ந்தாங்க அவங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சேர்த்துக்கலனால கூட அவங்க நீதிமன்றத்தை கோர்ட்டில் ஆர்டர்லாம் வாங்கிட்டு வந்து உள்ள போயிட்டாங்க.
ம். ம்.